வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நம்ம கொடைக்கானலுக்கு வந்து ஃப்ரீ டயத்தில் நம்ம போயிருப்போம். அதே மாதிரி சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி டயத்தில் போயிருப்போம். நீங்கள் வந்து ஊடுபட்ட நாள் சொல்லுவாங்க தெரியுமா, திங்கள் டு வெள்ளிக்கிழமைக்குள்ளே யாராவது ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? நீங்கள் அப்படி ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கான சிறப்பான அட்வென்ச்சர்ஸான பயணத்தை நான் வந்து நான் சொல்கிறேன். நான் போகிறதுக்கு நேற்று நான் ட்ராவல் பண்ணியிருந்தேன், பைக்கில் தான் ட்ராவல் பண்ணேன். என்னோடய ட்ராவலோட எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்லணும்னா நான் செமையாக இருந்துச்சு. ஆனால் போகும்போது கொஞ்சம் மழை தான் பெய்ய ஆரம்பிச்சிச்சு. எங்கேருந்து மழை எங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா கரெக்டாக வந்து பெருமாள் மலையை தாண்டினக்கப்புறம் எங்களுக்கு மழை வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி போகிற மக்கள் தயவு செஞ்சு ஜர்க்கின் வந்து மறக்காமல் நீங்கள் கொண்டு போங்க. இப்போ வந்து குளிர் சீசன்னால் இந்த ஆடி மாதம் காற்று தான் அடிக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஆடி மாதத்தில் அவ்வளோ குளிர் குளிருது. அதனால தேர்ட்டீன்லேருந்து ஃபிஃப்டீன்குள்ளே தான் வந்து டெம்பரேச்சரே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து கிளம்பும் போது மறக்காமல் ஜர்க்கின் ஒன்று எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் போகும்போது போகிற வழியில் வந்து மங்கூஸ் குரங்குன்னு சொல்லி ஒரு குரங்கு இருக்குது தெரியுமா, பாடி ஃபுல்லாக வந்து ஒயிட் கலரில் இருக்கும், ஃபேஸ் மட்டும் நல்லா கண்ணங்கரேன்னு இருக்குது. இந்த மங்கூஸ் குரங்கோட ஒரு சிறப்பு அம்சம் சொல்கிறேன். நார்மலாக நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா குரங்கு வகைகளை, இந்த வகையில் வந்து குரங்கு நம்ம என்ன கொடுத்தாலும் சாப்பிடும். அதை பழம் கொடுத்தாலும் சாப்பிடும், மிச்சர் கொடுத்தாலும் சாப்பிடும், புளியோதரை கொடுத்தாலும் சாப்பிடும், வெண்பொங்கல் கொடுத்தா கூட சாப்பிடும், எது கொடுத்தாலும் அது சாப்பிடும். ஆனால் மங்கூஸ் குரங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எது கொடுத்தாலும் அது சாப்பிடவே சாப்பிடாது. அதுகளை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடி சாப்பிட்றது, அதாவது வேட்டையாடினா விலங்குகளை வேட்டையாடி கிடையாது, பழங்களை வேட்டையாடி சாப்பிட்றது அதுகளோட தனி ஸ்பெஷாலிட்டியே வந்து. ஆனால் ஒரு ஆள் ஹைட்டுக்கு அது நிற்கும், ஒல்லியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோட போன் வெயிட் வந்து செமையாக இருக்கும். அதே மாதிரி அது வந்து வேட்டையாடி சாப்பிட்றத நீங்கள் என்ன கொடுத்தாலும் அது சாப்பிடவே சாப்பிடாது. இதுதான் வந்து இரண்டு குரங்குகளுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. அதே மாதிரி நீங்கள் போகிற வழியில் எல்லாமே வந்து பெருமாள் மலையை தாண்டினோடனே நம்ம ரைட் சைடில் வந்து ஒரு பழனி பிரிவுன்னு ஒரு பாதை இருக்குது. இந்த பழனி பிரிவு பாதை ஜஸ்ட் நீங்கள் ஒரு விசிட் பண்ணிடுங்க. ஏன்னா அங்கே பேத்துப்பாறைன்னு ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து குயவர் குகை, அதாவது குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததோட அடையாளம் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. இந்த குயவர் குகையை படுத்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஆனால் ஆனால் கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று பெஞ்ச மழைக்கு சில்வர் கேஸ்கரில் நல்ல மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் தண்ணி வந்து இது காலையில் டயத்தில் எடுத்தது, என்ன ஒரு பதினோரு மணிக்கு மேலே எடுத்த டைம் வந்து, அதனால நல்லா உங்களுக்கு வந்து புது புதுன்னு தண்ணி விழுந்துச்சு. ஆனால் ஈவினிங் நான் ரிட்டன் வரும்போது இன்னும் அதிகமான தண்ணி தான் வந்துச்சு. ஏன்னா நேற்று நல்ல மழை, அங்கே குளிரோட சீசனோட நல்ல மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் கீழே வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு பாதம், இந்த மாதிரி ஒரு பாதம் ஒன்று இருக்குது. இது வந்து மிந்தி காலத்தில் இங்கேருந்து இறங்கி போய் குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த வந்து இந்த பாதை. ஆனால் இப்போ இந்த பாதையிலேருந்து யாரும் அலோடுலாம் கிடையாது, இறங்கி போகிறதுக்கே அலோடு கிடையாது. ஆனால் ஒரு பத்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்கே வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ எந்த அலோவும் எதுவுமே கிடையாது மக்களே. அதே மாதிரி அங்கேருந்து ரிட்டன் நாங்கள் கிளம்பி போகும்போது கரெக்டாக சில்வர் கேஸ்கேடை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே மழை விட்டுருச்சு. கொஞ்சம் சாரல் மாரல் தான் இருந்துச்சு. ஆனால் மிஸ்ட்டு சூப்பரான மிஸ்ட்டு. ஈவினிங் ஃபோருக்கு ஃபோர் ஓ கிளாக்கு மேலே அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. எத்தனை டிகிரினா பதினொன்றுலேருந்து பதிமூணு டிகிரிக்குள்ளேயே கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி ஃபுல் மிஸ்ட்டு தான் நேற்று ஃபுல்லாக பார்க்குறதுக்கு செம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே ரெசார்ட் வேறு இருக்குது. ரெசார்ட்டில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் அதாவது ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ரெசார்ட் இருக்குது. இல்லை நான் இல்லை பிரதர் நான் வந்து ஒன் ஹவருக்கு மட்டும், ஒன் ஹவர் மீன்ஸ் கிடையாது, நான் வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணணும், அதே மாதிரி நான் ஒன் நைட் நான் ஸ்டே பண்ணணும், அந்த மாதிரி ரெசார்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். அந் அடுத்த வீடியோவில் நான் அந்த மாதிரி உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ண நினச்சா தாராளமாக ஷேர் பண்ணலாம், எந்த ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நாங்கள் வந்து சொல்கிற ரூமை நீங்கள் தாராளமாக போய் விசிட் பண்ணலாம். அதுக்காக எந்த அதாவது சார்ஜ் எதுவும் நீங்கள் வந்து எனக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. என்னோடய கோட் சொன்னோம்னா அந்த கோடு மூலிமா உங்களுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம பேஜை தய தயவு செஞ்சு ஃபாலோ மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.